வணக்கம். ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் நாம் பாடங்கள் படிச்சிட்ருக்கோம். முதல்ல எங்கள் தமிழ் பாடல் படித்தோம், அதுக்கப்புறம் மதிப்பீடு படித்தோம். இப்போ ஒன்றல்ல இரண்டல்ல கவிதை பேழையில் படிக்கிறோம், படிச்சிட்டோம் நேற்று. இப்போ அடுத்ததாக நாம் அதில் உள்ள மதிப்பீடை பார்க்கலாம். பாருங்கள், சொல்லும் பொருளும், ஒப்புமை, இணை, முகில், மேகம், சொல்ல, கூற, கவி, கவிஞன் அல்லது புலவன், அற்புதம், விந்தை, உபகாரி, வள்ளல், தென்றல், தெற்கிலிருந்து வீசும் காற்று, அருள், இரக்கம். சொல்லும் பொருளும் உங்கள் நோட்டில் எழுதி வச்சு படிச்சுக்கிடுங்க. அப்புறம் பாடநூல் மதிப்பீட்டு வினா பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் நாம் படித்தோம். வெற்றி இலக்கியம், வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் விடை ஈ பரணி இலக்கியம்னு சொல்கிறத நம்ம படித்தோம். அப்புறம் வானில் டேஸ் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். என்ன கூட்டம்? விடை ஆவன்னா முகில். முகில்னா மேகக்கூட்டம். அப்புறம் மூன்றாவது, இரண்டல்ல என்னும் சொல்லை பார்த்து எழுத கிடைப்பது. அதாவது அவங்க தப்பாக கொடுத்துருக்காங்க, பிரித்து எழுத கிடைப்பது அப்படின்னு நாம் சொல்லணும். இந்த புக்கில் தப்பாக கொடுத்துருக்கு. விடை ஈயன்னா இரண்டு ப்ளஸ் அல்ல, இயன்னா இரண்டு ப்ளஸ் அல்ல, அதாவது டா it plus ah, two plus ஆ, இரண்டு ப்ளஸ் அல்ல. அதுக்கப்புறம் பாருங்கள், தந்துதவும் என்னும் சொல்லை பா பிரித்து எழுத கிடைப்பது. பார்த்து எழுத கிடைப்பது, பார்த்து எழுத கிடைப்பதுன்னு எழுதியிருக்காங்க இந்த புக்கில். நீங்கள் வந்து பிரித்து எழுத கிடைப்பதுன்னு புக்கிலே இருக்கும், சரியாக இருக்கும். நீங்கள் அதை பார்த்து எழுதிக்கிடுங்க. விடை ஆனா தந்து ப்ளஸ் உதவும், தந்து ப்ளஸ் உதவும். அடுத்து பாருங்க, ஒப்புமை இல்லாத என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது. ஒப்புமை ப்ளஸ் இல்லாத என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது. விடை ஈனா ஒப்புமை இல்லாத, ஒப்புமை இல்லாத. குருவினா பாருங்க, தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களாக கவிஞர் கூறுவன யாவை?
தமிழ்நாட்டில் வீசும் தென்றலில் தேன்மணம் கமழும். சுவை மிகுந்த பழங்களும் தங்கம் போன்ற தானிய கதிர்களும் விளையும். தமிழ்நாட்டின் நன்செய் நிலவளம் ஒன்றல்ல இரண்டல்ல பலவாகும். அப்புறம் இரண்டாவது கேள்வி பாருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பாடலில் இடம்பெற்றுள்ள வள்ளல்கள் குறித்த செய்திகளை எழுதுக. யாரெல்லாம்? குமண வள்ளலும் பாரி வள்ளலும் வந்தாங்க பாருங்க. முல்லைக்கு தேர் தந்த வள்ளல் வேள்பாரி. புலவரின் சொல்லுக்கு தன் தலையே தர துணிந்தவன் குமணவள்ளல். அடுத்து பாருங்க, சிறுவினா. தமிழுக்கு வளம் சேர்க்கும் இலக்கிய வகைகளாக கவிஞர் கூறுவன யாவை? பகைவரை வென்று பாடுவது பரணி இலக்கியம். அப்புறம் பரிபாடல், கலம்பக நூல்கள், எட்டுத்தொகை, திருக்குறள், சங்க இலக்கியங்கள் ஆகியன தமிழுக்கு வளம் சேர்க்கும் இலக்கிய வ வகைகளாக கவிஞர் கூறுகிறார். அப்புறம் பாருங்க, சிந்தனை வினா ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. தமிழில் அற இலக்கியங்கள் மிகுதியாக காரணம் யாது? சங்க காலத்தின் இறுதிப் பகுதி ஆடம்பரமும் ஆரவாரமும் மிக்கது. கலை என்ற பெயரில் ஒழுக்கக்கேடுகள் தலைதூக்கின. தமிழகத்தின் அகப்புற ஒழுக்கங்கள் பாதுகாக்கப்படாமல் ஒதுக்கப்பட்டன. குழப்பமான அகச்சூழலில் அச்சூழலில் நீதியும் அறமும் தேவைப்பட்டது. எனவே தமிழில் அற இலக்கியங்கள் மிகுதியாக தோன்றின. இதை நோட்டில் எழுதி படித்து வச்சுக்கிடுங்க. அடுத்து நாம் அடுத்த பாடத்தை அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். வணக்கம்.